தலைவருக்கு வரவேற்பு கொடுத்து அப்படியே
வருவாங்க வருவாங்க, அதிகாரி வருவாங்க.
கோட்டமேட்டில்
எப்படி வாங்க?
கோட்டமேட்டை பொறுத்த வரைக்கும் நூற்றம்பது வருஷம் பாரம்பரியம்.
அண்ணா கொஞ்சம் நல்லா விரிஞ்சு நில்லுண்ணா, நல்லா விரிஞ்சு, கொஞ்சம் விரிஞ்சு வாங்க, நல்லா விரிஞ்சு வாங்க.
இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களும் இருக்கக்கூடிய இந்துக்களும் கிறிஸ்தவர்களும் நூற்றாண்டு பாரம்பரியத்தோடு எங்கள் ஒற்றுமையாக வாழ்ந்துட்டு இருக்கோம்.
சார் கொஞ்சம் விலகி
இந்த ஒற்றுமை இன்னைக்கு உலகம் இருக்கும் காலம் வரை இந்த ஒற்றுமை இருக்கணும். சமூக நல்லிணக்கமும் சமய மத ஒற்றுமையும் தமிழகத்துக்கு முன்மாதிரியாக கோட்டைமேடும் கோயம்புத்தூரும் விளங்கணும்னு இந்த நல்ல ரம்ஜான் திருநாளை நாங்கள் வந்து சமூக நல்லிணக்க மத நல்லிணக்க விழாவாக நாங்கள் கொண்டாடுறோம். உங்களுடைய அனைவருடைய ஒத்துழைப்பும் நம்முடைய சமய நல்லிணக்கத்துக்கு அனைவரும் சேர்ந்து நம்ம ஊருக்காக நம்ம ஒத்துமைக்காக கோவை பாடுபடுறோம்.
கொஞ்சம் பின்னாடி வாங்க, ஒயிட் நல்லா இருக்குல்ல, வாங்க அப்படியே வாங்க. நின்னு இந்த சைடு வந்துருங்க. நீங்க அங்க நின்னீங்கன்னா யார்?
அந்த இவரு கார்த்தி அவர் இருக்காரு, அவரையும் வர சொல்லுங்க. அவங்க வந்துட்டாங்க.
அண்ணா, ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், அண்ணா, ஒரே நிமிஷம். அண்ணா, அண்ணா, ஒரே நிமிஷம். உங்க ஆப்போசிட் இப்படி நின்று இங்க வந்திருக்கேன், இல்லாட்டி இங்க வெயில் கிட்ட வந்துருக்கேன்.
கிட்டத்தட்ட இங்க நம்ம கோயிலுக்கு என்ன சரித்திரமோ அதே சரித்திரம் பள்ளிவாசல் இருக்கு. இன்னைக்கு எங்களோட ரம்ஜான்னால மத நல்லிணக்கத்தை போற்றுறதுக்காக வேண்டி இவர் இவர் கடந்த வருஷம் வந்து
தம்பி தம்பி
அண்ணா ரொம்ப உள்ள போகாதாண்ணா,
தமிழ்நாடு அரசுல மத நல்லிணக்கத்துக்காக
அண்ணா உள்ள போகாதண்ணா, ரொம்ப உள்ள போகாதீங்க.
ஒயிட் இருக்கு, நமக்கு எல்லாத்துக்குமே ஒயிட் இருக்கு.
கோட்டையத்து விருது முதலமைச்சர் கையால் பெற்றார்.
இருக்கு இருக்கு, அழகா பண்ணலாம்.
மத நல்லிணக்கத்துக்காக தொடர்ந்து சுமார் வந்து ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு மேல அந்த பணிகளை செஞ்சுட்டு இருக்காரு. அனைத்து தரப்பு மக்களோடையும் இணக்கமா சம, அதாவது சர்வ மதத்துக்கும் சேர்ந்தவங்களுக்கு அவரால் இயன்ற உதவிகளை செஞ்சுட்டு இருக்காரு. அது இல்லாமல் ஒரு பெரும் ஒரு ஒரு கல்வி ஸ்தாபனம், அது கிட்டத்தட்ட அவர் எங்கள்கிட்ட நாலாயிரம் மாணவர்கள் படிக்கக்கூடிய ஒரு கல்வி ஸ்தாபனத்துக்கும் ஒட்டு மொத்தமா இவர் தான் இன்றைக்கு தலைவராக இருக்காரு.
எதுக்கு வந்திருக்கோம், என்ன நோக்கனே புரிய மாட்டேங்குது. நம்ம சொன்னா நம்மளுக்காக சங்கடப்படுறாங்க.
கோட்டை ஈஸ்வரன் கோயில், கோட்டைமேடு இந்த மாதிரி மைக்கேல் சகோதரத்தோடு தான் இந்த வந்து ராமாராவ் வீதியிலையும் இன்னைக்கு வந்து சுப்பிரமணிய சுவாமி கோயில் வீதியிலையும் இந்த வெள்ளம் ஈஸ்வரன் கோயில் வீதியிலையும் இன்னைக்கு உறவினர்கள் அண்ணன் அண்ணன் தம்பி சகோதரர்களாக வாழ்ந்து வர்றோம்.
என்ன நோக்கம் என்னங்கிறது நமக்கு தெரிய மாட்டேங்குது. வீடியோ எடுக்கிறீங்களா? ஒரே நிமிஷம் கட் பண்ணிக்கோங்க.
இந்த ஒற்றுமை இல்லைன்னு ஒற்றுமைக்கான பெருநாளாக இந்த ரம்ஜான் பெருநாளை கோட்டைமேட்டில் நாங்கள் கொண்டாடுறோம். உங்களுடைய எல்லா விதமான ஆசீர்வாதங்களும் நம்ம மக்களுக்கு எங்களுக்கு வேணும்.
ஸ்வீட் ஸ்வீட்
இதுல வாங்கி.
சாமி.
அப்படியே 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 நான் உள்ள வந்து குறுக்க வந்துருங்க. ஓகே சார், நீங்க நான் குறுக்க வரேன் சார். நீ சார் குறுக்க வரேன், குறுக்க கொடுங்க கொடுங்க கொடுங்க. சரி,
ஓகே,
ஓகே சார்.
Okay sir.
இருங்க சார், அப்படியே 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 கை.
இல்லைண்ணா போங்க. என்ன முத்தம் கொடுத்துரு.
என் பேர் இனாயத்துல்லா. கோயம்புத்தூர் கோட்டைமேடு ஹிதாயத்துஸ்லாம் சாஃபியா ஜமாத்தினுடைய தலைவராகவும் கோவை மாவட்ட சுன்னத் ஜமாத் கூட்டமைப்புடைய பொதுச் செயலாளராகவும் இருந்து வருகிறேன். இன்று இஸ்லாமியர்களுடைய புனித நாளான முப்பது நாட்கள் நோன்பிருந்து இன்று புனித ரம்ஜான் திருநாள் பெருநாளை இன்று இஸ்லாமியர்கள் அனைவரும் புத்தாடை அணிந்து கொண்டாடி வருகிறோம். இன்று எங்களது கோட்டைமேட்டு பெரிய பள்ளி வாசலில் இன்று தொழுகையில் இஸ்லாமியர்கள் அனைவரும் மத நல்லிணக்கத்துக்காகவும் சமூக நல்லிணக்கம் போட்டும் சிறப்பு பிரார்த்தனை நடத்தப்பட்டது. அத்தோடு இந்த பகுதியில் இருக்கின்ற நூற்றம்பது கால ஆண்டுக்கு மேலாக பிரசித்தி பெற்ற சங்கமேஸ்வரர் கோயில் அருகில் இஸ்லாமியர்கள் அனைவரும் எங்கள் ஜமாத்தார்கள் முன் வந்து இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய திருக்கோயிலுடைய குருக்கள் எங்களை மனமு இன்முகத்தோடு வரவேற்றார்கள். அவர்களுக்கு இனிப்பு வழங்கியும் பரஸ்பரம் நாங்கள் சமூக ஒற்றுமையை வலுப்படுத்தி நாங்கள் மகிழ்ச்சியை பரிமாறிக்கொண்டோம். மேலும் இங்கு இருக்கக்கூடிய இந்துக்கள் எங்களுக்கு குருக்களும் இங்கு வந்திருக்கக்கூடிய ஆதீனம் அவர்களும் எங்களுக்கு எங்களுக்கு பெருநாள் வாழ்த்துக்களை, ரம்ஜான் வாழ்த்துக்களை எங்களிடம் தெரிவித்தார்கள். நாங்களும் இன்முகத்தோடு அவர்களை எங்களுடைய வாழ்த்துக்களை பரஸ்பரம் தெரிவித்துக் கொண்டு கோட்டைமேடு தமிழகத்துக்கு முன்மாதிரியாக கோயம்புத்தூர் மத ஒற்றுமைக்கு ஒரு சிறந்த ஒரு இடமாக கோயம்புத்தூர் கோட்டைமேடு சிறந்து விளங்குகிறது. இது தமிழகத்திற்கு ஒரு மத ஒற்றுமைக்கு முன்னுதாரணமாக நாங்கள் கருதுகிறோம்.